மனச்சாட்சியே இல்லாத அந்த மனிதன் தொலைக்காட்சிக்கே சொன்னாரே, அப்படிப்பட்ட அந்த நபரோடு உறவு வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு என்ன பெயர்? துரோகி என்ற பட்டத்தை தவிர வேறு எந்த பட்டத்தை தருவது? ஒன்றா இரண்டா துரோகங்கள் எனக்கு புதியவை அல்ல, எத்தனையோ துரோகங்கள். அப்படிப்பட்ட என்னை வசைபாடுவதற்காக ஜெயிலிலே சகல சௌகரியங்களோடு நல்ல வசதிகளோடு வெளியிலிருந்து உணவு வரவழைத்து சாப்பிட்டுக் கொண்டு சௌகரியமாக இருந்தான் வைகோ என்று மனச்சாட்சியே இல்லாத அந்த மனிதன் தொலைக்காட்சிக்கே சொன்னாரே, அப்படிப்பட்ட அந்த நபரோடு உறவு வைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு என்ன பெயர்? துரோகி என்ற பட்டத்தை தவிர வேறு எந்த பட்டத்தை தருவது? இதை தொலைக்காட்சியிலே சொன்ன மனிதர் திமுக சொத்துக்களை அபகரித்துக் கொண்டு அறக்கட்டளை அமைத்த தலைவர், அவரோடு ரெண்டு நாளைக்கு ஒருக்க பேசுகிறார் என்று நான் சொன்னதை, நிர்வாக குழுவிலே குற்றம் சாட்டியதை அங்கே எதையும் மறுக்காமல் அமைதியாக இருந்துவிட்டு இப்ப வெளியே சென்று இப்பொழுது நான்கு நாட்களுக்கு முன்பு சொல்லுகிற அந்த இதில் அந்த நபரோடு நான் பேசத்தான் செய்தேன். என் மீது என்ன குற்றச்சாட்டு? நான் அவரோடு அவைத்து பழைய அவைத்தலைவரோடு தினமும் பேசினேன். வெளிநாட்டிலே இருந்து, அபுதாபியிலே துபாயிலே இருந்து என்னை மிக மிக இழிவுபடுத்தி ஒருவன் பதிவு போட்டுக் கொண்டே இருக்கிறான். அவனோடும் தினந்தோறும் பேசுகிறார் என்று சொன்னதை மறுக்காமல், ஆமாம் அவரோடும் பேசினேன், இனியும் பேசுவேன் என்று முந்தா நாள் சொன்னதை எதை சொல்லி அழைப்பது? இந்த இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களோடு மூன்றரை ஆண்டு காலமாக தொடர்பு கொண்டு எல்லா விதத்திலும் எங்கே சென்றாலும் எனக்கு தகவல் சொல்லாமல், அவர் விருப்பம் வெளிநாடுகளுக்கு போவது, நான் குறை சொல்லவில்லை. ஆனால் மினிமம் கார்டிசி, இந்த மாதிரி நான் போகிறேன் என்று இந்த மூன்று ஆண்டுகளில் போன எந்த பயணத்தையாவது என்னிடம் சொன்னதுண்டா? திரும்பி வந்து என்னை பார்த்ததுண்டா? அதையும் நான் பொறுத்து கொண்டேன். ஆனால் ஒரு சதித்திட்டம் வகுக்கப்படுகிறது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தை கழகத்தை அழிக்க வேண்டும் என்று பல சக்திகள் இன்றைக்கு பின்பலமாக இருந்து இயக்குகின்றன. உளவுத்துறையில் எனக்கும் நண்பர்கள் இருக்கிறார்கள். அது வெளிவந்த போது இந்த கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நான் நிர்வாக குழுவிலே பேசியவதற்கு பிறகு எந்த நடவடிக்கையிலும் நான் ஈடுபடவில்லை. ஆனால் பகிரங்கமாக என் மீது குற்றம் சுமத்திவிட்டு இன்னொரு இயக்கத்துக்கு பின்னாளிலே தாவி செல்லலாம். இடைக்கால ஏற்பாடாக மறுமலர்ச்சி திமுக என்பது நாங்கள் தான் கட்சி என்று நாம் ஒரு திட்டத்தை வகுக்கலாம் என்று நான் அறிந்திருக்கிற போதும், இப்பொழுது கூட செஞ்சி மணி சொன்னார், நடவடிக்கை எடுத்து இந்த கூட்டத்திலேயே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினால் என்ன என்று என்னிடம் கேட்டார். வேண்டாம், நான் அமைதியாக இருக்கிறேன், நான் எல்லாவற்றையும் பொறுத்துக் கொள்வேன். என் குடும்பம் இந்த இயக்கத்துக்காக தியாகம் செய்திருக்கிறது.